வணக்கம் பிரதர். ஒரு நண்பர் வந்து நமக்கு சேட் பண்ணியிருந்தாப்புல, ஆனால் நீங்கள் ஃபுல்லாகவே வந்து லேப்டாப் சேல்ஸ் சம்மந்தமான வீடியோ தான் போடுறீங்க, லேப்டாப் டெஸ்க்டாப் சர்வீஸ் சம்மந்தமான ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே ஒரு டிப்ஸோ ரெண்டு டிப்ஸோ வந்து லேப்டாப் டெஸ்க்டாப் சம்மந்தமான ஏதாவது டிப்ஸ் எல்லாம் கொடுக்கலான்ட்டு இருக்கு நண்பா. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களோட லேப்டாப்போ இல்லை வந்து டெஸ்க்டாப் சிபியூ வந்து டைமு டேட்டு செட் ஆகாட்டி இதோட இந்த பிரச்சனை தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு டைமு டேட் வந்து செட் ஆயிரும். ஸோ இதை வந்து நம்ம சீமாஸ் பேட்டரின்னு சொல்லுவோம். இந்த செல்லு பார்த்தீங்கன்னா ஒரு செல் 10 ரூபா தான் வரும். ஸோ உங்களுக்கு வந்து டைமு டேட் பிரச்சனை வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ நண்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த சிபியில் வந்து சீமாஸ் வந்து எப்படி கழட்டணும், எப்படி மாட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லுவாப்புல. ஸோ பாருங்கள், இந்த சிபியூ பார்த்தீங்கன்னா நமக்கு டெல்லில் வந்து 3010 மிஷினுங்க. ஸோ இதில் பாருங்கள், நீங்கள் எந்த சிபியூ எடுத்தாலுமே சரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சீமாஸ் பேட்டரி வந்துடும். ஸோ அதை வந்து நீங்கள் அந்த சைடில் வச்சு தள்ளுனீங்கன்னா மேலே வந்துடும். ஸோ இதை நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு, ஸோ இந்த சீமாஸ் பேட்டரி, ஸோ இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது எப்படின்னு சொல்லுவாப்புல, கொஞ்சம் பொறுமையாக பண்ணி காட்டுங்க. ஸோ அந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், அவ்வளோதான், லாக் ஆயிரும். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமு டேட்டோட பிரச்சனை வந்து வரவே வராது நண்பா. இந்த சீமாஸ் பேட்டரி மாற்றிட்டீங்கன்னா டைம் டேட் பிரச்சனை வராது. ஸோ நண்பர்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்னென்ன தகவல் தர முடியுமோ தரேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, thank you.